அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மூணு உருளைக்கிழங்க நான் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அது கூட இரநூறு கிராம் சிக்கன் அதையும் குக் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தழை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை பிசைஞ்சு ஒரு டோ மாதிரி கொண்டு வந்துக்கிடலாம். நான் ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இந்த ஓரங்கள் வளைவாக இருக்கிறனால நான் அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சதுர ஷேப்பில் உள்ள ப்ரெட்டாக இருந்தால் நீங்கள் கட் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம செஞ்ச ஸ்டஃப்பை அது மேலே அப்ளை பண்ணிடலாம். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நாலாக நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதை டிப் பண்ணுறதுக்கு கால் கப் மைதா, கால் கப் தண்ணி ரெண்டையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்கோங்க, அப்போ தான் நமக்கு டிப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண ப்ரெட்டை அந்த மைதாவில் டிப் பண்ணிடலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இது ஒரு கோட்டிங்க்காக. அதுக்கப்புறம் நம்ம பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணி ஆயிலில் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஆயிலை மீடியம் ஹீட்டில் காய வச்சு வச்சுக்கோங்க. எல்லா பிரெட் பாக்ஸையும் உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் சிக்கனுக்கு பதிலாக வெஜிடபிள், பன்னீர், காளான் எதுக்கு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கிடலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். சிக்கனில் எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும். குக் ஆயிடுச்சு, நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே எடுத்துருங்க. குழந்தைங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டயத்தில் டீயோட இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மினி பிரெட் பாக்ஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. சாஸோடு சர்வ் பண்ணையில் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபின்னு சொல்லலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.